காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் மூதுரை 29. தலைப்பு பெரும் செல்வம். மருவி இனிய சுற்றமும் வான்பொருளும் நல்ல உருவும் உயர்குலமும் எல்லாம் திருமடந்தை ஆம்போது அவளோடும் ஆகும், அவள் பிரிந்து போம்போது அவளோடும் போம் என்பது செய்யுள் விளக்கம். நம்மோடு பொருந்தி அன்புடன் வாழக்கூடிய இனிமையான உறவினர்களும் பெரும் செல்வமும் அழகிய உருவமும் உயர்ந்த குலமும் இவை யாவும் திருமகளின் அருள் கிடைக்கும் போது நம்மிடம் வந்து சேரும். அவள் நம்மிடமிருந்து பிரிந்து சென்று விடும்போது அவை அனைத்தும் நம்மை விட்டு போய்விடும் என்பது இச்செய்யுளின் அழகான விளக்கம். மீண்டும் அடுத்த செய்யுளில் சந்திக்கலாம். நன்றி.